Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி செம்ம சூப்பராக டேஸ்டியான pineapple லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து ஒரு மீடியம் சைஸ் நல்லா பழுத்த பைனாப்பிளை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து pineapple சீசன் அப்படின்றதுனால pineapple வந்து ஈஸியாக கிடைக்கும். அதே மாதிரி நல்லா பழமாகவும் இருக்கும். நல்லா பழுத்த பழமாக இருந்துச்சுன்னா லட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் காயாக இருந்தாலும் லட்டு வந்து நம நமன்னு இருக்கும், சாப்பிட முடியாது. இப்போ வந்து இது நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக அரைச்சிட்டு ஒரு ஃபில்டரை வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபில்டர் பண்ணும்போது அதில் இருக்கிற விதை தொக்கெல்லாம் தனியாக தங்கிடும். ஃபில்டர் பண்ணிவிட்டு இந்த பழத்தை வந்து கப்பில் வந்து அளந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தொக்கெல்லாம் தனியாக தங்கிடும். இது அப்படியே இருக்கட்டும். இது அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்த பைனாப்பிளை ஒரு கப்பால் அளந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு கப்பு pineapple இருக்குது. இதுக்கு வந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நல்லா ஸ்வீட் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம் நீங்கள். இது அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா லைட்டாக சர்க்கரைலாம் கரைஞ்சி கொதித்து வரட்டும். இது நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இதில் ரெண்டு கப்பு பைனாப்பிளுக்கு ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நான் வந்து டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து வீட்டிலேயே கூட தேங்காய் துருவிட்டு சேர்த்துக்கலாம். இந்த டெசிகேட்டட் கோகோனட் வந்து எப்படி வீட்டில் செய்கிறதுன்னு நான் நேற்று வீடியோ போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு அடுப்பு சிம்மில் வச்சு கலந்து விடுங்க. இது லைட்டாக கொதித்து வரட்டும். லைட்டாக திக்காகணும், அது வரைக்கும் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக எல்லோ ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இந்த ஃபுட் கலர் சேர்க்கும் போது லட்டு இன்னும் நல்லா கலர்ஃபுல்லாக எல்லோ கலரில் சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூட அஞ்சு டேபிள் ஸ்பூன் பால் பவுட்ரு சேர்த்துக்கோங்க. பால் பவுட்ரு சேர்த்துட்டு சிம்மில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. பால் பவுட்ரு சேர்த்த உடனே டக்குன்னு வந்து கட்டி கட்டிடும். இந்த மாதிரி கரண்டி வச்சு கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கடாயில் ஒட்டாமல் அப்படியே சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வரணும். நல்லா சக்கரெல்லாம் நல்லா கொதித்து அந்த தண்ணியெல்லாம் சுத்தமாக ட்ரை ஆகிட்டு இந்த மாதிரி அப்படியே சுருண்டு வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கைவிடாமல் கலந்து விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆன பிறகு இதில் கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வரணும். பாருங்கள், இப்படி உருட்டுனா லட்டு மாதிரி வரணும். கொஞ்சம் கூட கையில் ஒட்டக்கூடாது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இதை அப்படியே ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். நல்லா ஜில்லுன்னு ஆறுனதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த சைஸுக்கு லட்டு வேணுமோ அந்த சைஸுக்கு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிட்டு இதை வந்து தேங்காயில் வந்து கோட் பண்ணி எடுத்துக்கலாம்.
தேங்காய் வந்து எல்லா இடமும் படுற மாதிரி இந்த மாதிரி கோட் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு நம்ம pineapple லட்டு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். pineapple அப்படியே கட் பண்ணி கொடுத்தா குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. வாய் வந்து நம நமங்குது, கசப்பாக இருக்குது அப்படின்னு சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி லட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள், இன்னும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து வெளியே வச்சுருந்தா ஒரு மூணு நாளைக்கு வச்சுருக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா ஒரு வாரம் வரைக்கும் வச்சுருக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாகவும் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். அவ்வளோதாங்க, செம்ம சூப்பராக தயாராகிடுச்சு நம்ம pineapple லட்டு. இது வந்து நல்லா சாஃப்டாக ஸ்பாஞ்ச் போல் சூப்பராக இருக்கும். பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.